வணக்கம் மக்களே. இங்கிலாந்து அணி ஏமாற்று வேலை செஞ்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சு ஆப்பு வச்சிருக்காங்க நம்ம இந்தியா. என்ன பண்ணாங்க அப்படின்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றி பெற்று தொடர ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற கணக்குல சமன் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில இங்கிலாந்து அணி கடந்த ரெண்டு வருஷமா ஒரு ஏமாற்று வேலையை செஞ்சு வந்தது தற்போது தெரிய வந்திருக்கு. அத இந்தியா கண்டுபிடிச்சு அதுக்கு சரியான ஆப்பு வச்சிருக்காங்க. பொதுவா ஒவ்வொரு அணிகளும் தங்களுடைய சொந்த மண்ணுல விளையாடும் போது தங்களுக்கு ஏத்த மாதிரி ஆடுகளத்தை அமைச்சுப்பாங்க. உதாரணத்துக்கு இந்திய அணி சுழல்பந்து வீச்சுக்கு சாதகமா ஆடுகளம் அமைக்கிறாங்க அப்படின்னு பலரால குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதே மாதிரி வெளிநாடுகள்ல வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமா அந்தந்த அணிகள் ஆடுகளத்தை தயாரிப்பாங்க. ஆனா இங்கிலாந்து அணி ஒரு படிக்கு மேல போய் பேஸ்பால் அப்படின்ற ஒரு புதிய யுக்தியை கடைபிடிச்சிருந்தாங்க. அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்ல அதிரடியா விளையாடி ரன் சேர்க்கும் முறைதான் பேஸ்பால். இந்த பேஸ்பால் முறை வந்ததுக்கு அப்புறம் மற்ற அணிகள் நூறு ஓவர்கள் சந்திச்சு முன்னூறு ரன்களுக்கு மேல அடிக்கிற ஸ்கோரை இங்கிலாந்து அணி அறுபது ஓவர்ல அடிச்சிருவாங்க. இதன் காரணமா இங்கிலாந்து அணிக்கு பெரிய சாதகம் உருவாகி போட்டியில வெற்றி பெறும் நிலை ஏற்படும். இப்படிதான் முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி நிர்ணயிச்ச முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு அப்படின்ற இலக்க கடைசி நாள்ல இங்கிலாந்து அணி அபாரமா எட்டியிருந்தாங்க. இதன் மூலமா இங்கிலாந்து அணி ரன் குவிப்புக்கு சாதகமாக ஆடுகளத்தை தயாரிச்சுட்டு எதிரணி நிர்ணயிக்கும் ஸ்கோரை விரைவா எட்டி டெஸ்ட் போட்டியில வெற்றி பெற்றலாம் அப்படின்ற ஒரு புதிய முறையை கண்டுபிடிச்சிட்டு வரதா cricket வல்லுநர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆடுகளத்துல ஒரு நாள் கிரிக்கெட்டை மாதிரி விளையாடிட்டு நாங்க புதிய நடைமுறையை டெஸ்ட் கிரிக்கெட்ல கொண்டு வரோம் அப்படின்னு இங்கிலாந்து அணி ஏமாற்றிட்டு வராங்க. இங்கிலாந்து பிட்ச் அப்படின்னா பந்து நல்லா ஸ்விங் ஆகும் அப்படின்ற நடைமுறை மாறி தற்போது ரன் குவிப்புக்கு சாதகமான ஆடுகளமே வழங்கப்பட்டு வருது. இதன் மூலமா டி டுவெண்டி போட்டிகள்ல அபாரமா விளையாடக்கூடிய இங்கிலாந்து வீரர்கள் டெஸ்ட் கிரிக்கெட்லயும் அதே மாதிரி விளையாடி ரன் சேர்த்து வெற்றி பெறாங்க. இதே போன்று பந்து பழையதா மாறிடுச்சு அப்படின்னா அது எளிதா அடிக்கும் டியூப் வகை பந்துகளையும் இங்கிலாந்து cricket வாரியம் பயன்படுத்துறாங்க. ஒருவேளை ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமா ஸ்விங் ஆனா அந்த ஆடுகளத்துல இங்கிலாந்து அணி வேகமா விளையாடி முன்னூறு ரன்கள் அடிச்சாலும் விக்கெட்களை அனைத்தையுமே இழந்துடுறாங்க. இந்த நடைமுறை அவங்களுக்கு கை கொடுப்பதாலதான் இதே மாதிரி ஆடுகளத்தை தயார் பண்றாங்களாம். இதை கண்டுபிடிச்ச இந்திய அணி இங்கிலாந்துக்கு நேரத்தையும் கொடுக்க கூடாது, இலக்கையும் அதிகமா வைக்க வேண்டும் அப்படின்னு ரெண்டாவது டெஸ்ட்ல நான்காவது நாள் இறுதியில தான் இங்கிலாந்துக்கு பேட்டிங் செய்யற வாய்ப்பையே கொடுத்தாங்க. ஆனா அறுநூத்தி எட்டு ரன்கள் அடிக்க வேண்டும் அப்படின்ற நிலை இருந்ததால அதை இங்கிலாந்து அணி வீரர்களால எட்ட முடியல. அதோட இங்கிலாந்து அணி வீரர்கள் டிஃபென்ஸ் ஆட்டத்தையும் ஆட தெரியாம அவங்களும் தங்களுடைய பத்து விக்கெட்ஸையும் இழந்துட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல இந்தியா இந்த நடைமுறையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இந்திய வீரர்களும் பேட்டிங்ல சிறப்பா விளையாடியதால அடுத்த டெஸ்ட் போட்டியில வேகபந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளத்தை தயாரிக்க இங்கிலாந்து cricket வாரியம் முடிவெடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.